என் செல்ல குழந்தையே, அதிசக்தி வாய்ந்த இந்த பௌர்ணமி விடியலில் என் குழந்தையை சந்திக்க உன் அம்மா வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இன்று வியாழக்கிழமை என்பதனால் குபேர பௌர்ணமியாக இந்த நாள் இருக்கின்றது. என் குழந்தையே, பொதுவாக சில விஷயங்கள் சில நாட்களில் அதிக அதிக சக்தியை உன் இல்லத்திற்கு கொண்டு வந்து கொடுக்கும். அதுபோல ஒரு நாள்தான் இந்த நாள். இன்று முருகப்பெருமானுக்கு உகந்த தைப்பூச நாளும் அல்லவா? என் தங்கமே, இந்த நாளில் உன்னுடைய இல்லத்தில் சில விஷயங்களை நீ மறக்காமல் செய்துவிட வேண்டும். தெய்வத்தன்மை உன் இல்லம் முழுவதும் நிச்சயமாக நிரம்பி இருக்கும். தெய்வத்தின் மீது அதிகமான நம்பிக்கை கொண்டிருக்கின்ற உனக்கு வாழ்க்கையில் சில நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் என்பது இன்றைய விதி. அதை யாராலும் மாற்ற முடியாது. அதனால் என் தங்கமே, இன்று நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலும் உனக்கு நிச்சயமாக நல்ல பலன்களை கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. என் தங்கமே, முருகப்பெருமானுக்கு மிகவும் பிடித்தமான செவ்வரளி மாலையை உன்னால் இன்று வாங்க முடிந்தால் முருக கோயிலுக்கு நீ வாங்கி கொடு. முருகப்பெருமானை தரிசிக்க வேண்டிய பாக்கியம் இன்று உனக்கு கிடைத்தால் அதை விட புண்ணியம் வேறு எதுவும் கிடையாது. என் தங்கமே, அருகில் இருக்கின்ற சிறு கோவில்களாக இருந்தாலும் சரி, அங்கே முருகப்பெருமானினுடைய சிலை இருக்கிறது என்றால் என் குழந்தை நிச்சயமாக இன்று செவ்வரளி மாலை வாங்கி நீ கொடுக்கலாம். உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற முருகப்பெருமானினுடைய சிலையாக இருந்தாலும் சரி, அவரினுடைய உருவப்படமாக இருந்தாலும் சரி, அவற்றிற்கு இன்று செவ்வரளி மாலையினால் நீ இன்று அவர் மனதை குளிர்விக்கலாம். என் தங்கமே, சிகப்பு வண்ணத்தில் இருக்கின்ற மலரினால் அவரை நிச்சயமாக இன்று உன்னால் திருப்திப்படுத்த முடியும். என் தங்கமே, பொதுவாக அதிசக்தி வாய்ந்த நாட்களில் செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம், உன்னுடைய இல்லத்திற்குள் கல் உப்பினை வாங்கி கொண்டு வைப்பது. அதுபோல வெள்ளை வண்ணத்தில் இருக்கின்ற பொருட்களை நீ வாங்கி வைக்கலாம். பௌர்ணமி நில ஒளி எப்படி வெண்மை நிறமாக உனக்கு காட்சி அளிக்கின்றதோ அதுபோல வெள்ளை நிறத்தில் இருக்கின்ற கற்கண்டு அல்லது பச்சரிசி என்று ஏதேனும் ஒரு பொருளை இன்று நீ உன் இல்லத்தில் வாங்கி வைக்க வேண்டும். என் தங்கமே, மனம் முழுக்க நம்பிக்கையோடு நீ இதனை செய்ய வேண்டும்.
என் குழந்தையே, குபேர பகவானுக்கு பிடித்த ஊறுகாய் எப்பொழுதுமே உன்னுடைய இல்லத்தில் குறையாமல் பார்த்துக்கொள். வகை வகையான ஊறுகாய் இருக்கும் பொழுது அந்த இடத்தை தேடி குபேர பகவான் ஓடோடி வருவார் என்பது ஐதீகம். என் தங்கமே, இவையெல்லாம் உன்னுடைய இல்லத்தில் நிறைந்திருக்க நிச்சயமாக உன் இல்லத்தில் செல்வ வளம் ஒரு நாளும் குறையாமல் வந்து கொண்டே இருக்கும். இங்கே நிறைய பேர் என்ன நினைக்கின்றார்கள் தெரியுமா? கல் உப்பு இருந்தால் இல்லத்தில் தெய்வத்தன்மை நிறைந்திருக்கும் என்று நினைக்கின்றார்கள். அதனால் கல் உப்பினை அப்படியே வாங்கி வைத்து விடுகின்றார்கள். நிச்சயமாக அப்படி வைக்கக்கூடாது. கல் உப்பினை உப்பு வைக்கக்கூடிய ஜாடி அல்லது ஏதேனும் ஒரு பாத்திரத்தில் கொட்டி வைக்க வேண்டும். கண்ணாடி பாத்திரம் அல்லது ஜாடியில் வைத்தால் நிச்சயமாக நல்ல பலன்கள் கிடைக்கும். மண் பாத்திரத்தில் வைத்தாலும் அதிக பலன்கள் கிடைக்கும். செய்கின்ற விஷயத்தை எந்த விதமான சோம்பேறித்தனங்களும் இல்லாமல் செய்ய வேண்டும். தெய்வம் இல்லத்திற்குள் வர வேண்டும் என்று நினைத்து விட்ட பிறகு ஒரு பொழுதும் எந்த விதமான மனதிற்குள் தோய்வும் ஏற்படக்கூடாது. இன்று ஒரு விஷயம் நன்றாக புரிந்து கொள். உன்னுடைய குலதெய்வ கோவிலுக்கு செல்ல வேண்டிய நாள் இந்த பௌர்ணமி நாள். என் தங்கமே, உன்னுடைய குலதெய்வத்திற்கு இன்று நீ மண்ட வெல்லம் வாங்கி கொடுக்க வேண்டும். அதாவது என் தங்கமே, இன்று நீ உன்னுடைய குலதெய்வ கோவிலுக்கு நிச்சயமாக செல்லும் பொழுது உன்னுடைய இல்லத்திற்கு சர்க்கரையை கொண்டு வந்து வைத்துவிட்டு அதன் பிறகு அங்கிருந்து அதனை எடுத்துச் செல். நிச்சயமாக இன்று நீ செய்கின்ற இந்த விஷயத்தினால் உனக்கு நல்ல பலன்கள் கிடைக்கப் போகின்றது. என் தங்கமே, ஒவ்வொரு நாளுமே உன்னுடைய வாழ்க்கையில் சில விஷயங்களை செய்யும் பொழுது மனதார நம்பிக்கையோடு செய். என் தங்கமே, அதுபோல இன்று நீ உன்னுடைய குலதெய்வத்திற்கு வாங்கி கொடுக்க வேண்டிய பொருள் குங்குமம். ஒவ்வொரு பௌர்ணமியிலும் நீ உன்னுடைய குலதெய்வத்தை மனதார வணங்கி இந்த இரண்டு பொருட்களையும் வாங்கி கொடுத்து பார். நிச்சயமாக உனக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதுபோல நீ நினைக்கலாம், அம்மா குலதெய்வம் என்னோடு திரும்பி வருவார்களா, என் இல்லத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார்களா என்று நீ கேட்கலாம். என் தங்கமே, நிச்சயமாக நீ ஒவ்வொரு முறையும் இது போன்று செய்யும் பொழுது அவர்கள் உன்னோடு உன்னுடைய இல்லத்திற்குள் வருவார்கள்.
அவர்கள் உன் இல்லத்தின் நிலைவாசலில் வாசம் செய்வார்கள். என் தங்கமே, உன்னுடைய இல்லத்தில் குலதெய்வத்தினுடைய நடமாட்டம் இருக்கிறது என்று நீ உணர்கின்ற தருணம் உன்னுடைய இல்லத்தில் பள்ளியினுடைய நடமாட்டம் அதிகம் இருக்கும். இது உனக்கு ஏற்கனவே தெரிந்த விஷயமாக இருந்தாலும் சில நேரங்களில் உனக்குள் சந்தேகம் ஏற்படுகின்ற பொழுது நீ உறுதி செய்து கொள்ள வேண்டிய விஷயம். என் தங்கமே, அதுபோல உன்னுடைய இல்லத்திற்கு மிருகங்கள் அதிகமாக வருகிறது என்றாலும் நீ குலதெய்வ நடமாட்டத்தை உணரலாம். மிருகங்கள் என்றால் பசு அல்லது நாய் இது போன்றவை உன்னுடைய இல்லத்திற்கு தானாகவே தேடி வந்து வந்து வாசலுக்குள் வருவதற்கு முயற்சி செய்கிறது என்றால் உன்னுடைய இல்லத்தில் குலதெய்வத்தின் நடமாட்டம் இருக்கின்றது என்பதனை உன்னால் உணர முடியும். பொதுவாக வெளியில் செல்லும் பொழுதோ நீ ஏதாவது ஒரு காரியத்தை தொடங்கும் பொழுதோ உன்னுடைய எதிரில் கருப்பு வண்ணத்தில் நாய் வருகிறது என்றால் என் தங்கமே, நிச்சயமாக அது உனக்கு தெய்வத்தின் அருளை கொடுக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த நேரம் என்பதை நீ புரிந்து கொள்ளலாம். பைரவரினுடைய அம்சம்தான் நாய் என்பதை நீ உணர்ந்திருப்பாய். அதனால் அவற்றையெல்லாம் ஒரு நாளும் கல் விட்டு எறிவதோ கம்பெடுத்து அடிப்பதோ செய்யக்கூடாது. உன்னை அது துன்புறுத்தாத வரை அமைதியாக செல்கின்றவற்றை நீயாக தேடிச் சென்று துன்புறுத்தினால் பாவங்களை சேர்க்கிறாய் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதுபோல காகம் உன்னுடைய இல்லத்திற்குள் அடிக்கடி வந்து சத்தமிடுகிறது என்றாலும் உன்னுடைய இல்லத்தில் தெய்வ நடமாட்டம் இருக்கின்றது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையில் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? இவையெல்லாம் அடிக்கடி நடக்க வேண்டும். என்றோ ஒரு நாள் வந்தது என்பதற்காக நீ முடிவெடுக்க கூடாது. இவையெல்லாம் உன்னுடைய இல்லத்தில் தொடர்ச்சியாக, அதிலும் குறிப்பாக செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் அதிகமாக நடந்தது என்றால் உன் இல்லத்தில் தெய்வ சக்தியினுடைய நடமாட்டமும் உனக்கு தெய்வத்தினுடைய அருளும் முழுமையாக கிடைத்திருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் உனக்கென்று அம்மா சில விஷயங்களை இன்று குறித்து வைத்திருக்கின்றேன். அதை நீ சரியாக செய்துவிடு. ஒருவேளை அம்மா இன்று என்னால் கோவிலுக்கு செல்ல முடியாத நிலைமை என்று சொல்வாயானால் என் தங்கமே, மனதார உன்னுடைய தெய்வத்தை வணங்கி உன்னுடைய இல்லத்தில் இருந்து யாரால் கோவிலுக்கு செல்ல முடியுமோ அவர்கள் அந்த பொருளை வாங்கி கொண்டு வைக்க வேண்டும். என் தங்கமே, நிச்சயமாக இன்று நீ உன்னுடைய குலதெய்வத்தின் அருளை முழுமையாக பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் நீ அடைய நினைக்கின்ற பல விஷயங்களையும் இன்று அடைய வேண்டும் என்று இந்த வராகியானவள் உனக்கு நல்ல ஆசிகளை வழங்குகின்றேன்.
பௌர்ணமி போன்ற ஒரு அதிசக்தி வாய்ந்த நாள் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் இன்று தைப்பூசத்தோடு கிடைத்திருக்கும் பொழுது அதை நீ விட்டு விடாதே. உன்னோடு இத்தனை நேரம் அம்மா பேசியதற்கு காரணம், உன் வாழ்க்கையில் ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகின்றது. அது முடியும் தருவாயில் இருக்கும் பொழுது இது போன்ற நாட்கள் உனக்கு கிடைத்து விட்டது என்றால் தெய்வத்தின் அன்பை நீ மேலும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனால்தான். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.